வீட்டில் விசேஷம்னா கேசரி தான் நல்லா ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த சீனி சோறும் செய்வோம். இந்த சீனி சோறு பார்த்திங்கன்னா கேசரியை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டுமே போதும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் வாங்க இந்த சீனி சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சீனி சோறு செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதிக்கு பதிலாக வேறு என்ன அரிசியில் வந்து செய்யலான்னு கேட்டாக்க துளசி அரிசியில் செய்யலாம், சீரக சம்பா அரிசியிலையும் செய்யலாம். ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சால் தான் இந்த சீனி சோறு உங்களுக்கு அந்த வாசனையும் டேஸ்ட்டும் நல்ல மனமும் ருசியும் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாஸ்மதி அரிசியிலே செய்யுங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. 15 நிமிஷம் ஊறட்டும். அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து நல்லா தாராளமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம், பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து பயன்படுத்திக்கங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் திராட்சை வந்து சேர்த்துட்டு இது கூட அரை மூடி தேங்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணணும். பொடியாக கட் பண்ண வேண்டாம். இது போல் நல்லா கீத்து கீத்தாக கட் பண்ணி போடுங்க. நல்லா ஸ்லைஸாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது அந்த சோறு கூட. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெய்யில் வச்சு நல்லா வதக்குங்க. அந்த திராட்சை நல்லா உப்பி வரட்டும். அந்த தேங்காயெல்லாம் கொஞ்சம் கலர் செவந்து வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு பார்க்கும்போதும் சாப்பிடும்போதும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது போல் பார்த்திங்கன்னா நல்ல பொன்னிறமான கலரில் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலர் செவந்து வரணும். கலர் செவக்காமல் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காம போயிடும். இப்போ நல்லா கலர் செவந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கணும். இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசி அளந்து எடுத்திருந்தேன். 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேருங்க. ஒரு கப்பு அளவுக்கு அரிசி எடுத்தீங்க அப்படின்னா 3 கப்பு தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும், பக்குவமாக இருக்கும். 3 கப்பு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருந்தா அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். 15 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டுக்கும் மணத்துக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது போல் நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் கேசரி பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். இந்த சீனி சோறு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது கூட 3/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நம்ம வந்து அரிசி அளந்து எடுத்துருந்தோம். அதே கப்பை பயன்படுத்தி 3/4 கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து கரெக்டான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப தித்திப்பாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டான இனிப்பில் சாப்பிட்றவங்க 3/4 கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டு 5 நிமிஷம் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சீனி சோறு ரொம்ப ரொம்ப வாசனையாக வீடே கமகமன்னு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கலை. நம்ம வந்து அரிசியை 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருந்தோம். ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் தம்மில் வச்சுருந்தோம். கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கலை. நம்மளுடைய சீனி சோறு ரொம்ப ரொம்ப வாசனையாக கமகமன்னு வீடே வாசனையாக இருக்குங்க. வாசனையாக மட்டும் இல்லைங்க, சாப்பிடும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கில் பட்டதுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேன் அமிர்த மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டான ரொம்ப ரொம்ப எம்மியான சீனி சோறு வீட்டில் செஞ்சுட்டேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்வீட் லவர்ஸுக்கு கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.